நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை மத்திய அரசு அதிகரிக்காததை கண்டித்து திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் திருவாரூரில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நேற்று தஞ்சையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விவசாயிகளின் நலன் கருதி நெல் கொள்முதலுக்கான ஈரப்பதத்தை 17% இருந்து 22% உயர்த்த வேண்டும் என பிரதமர் Modi க்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். ஆனால் தமிழக அரசின் கோரிக்கையை மத்திய அரசு நிராகரித்தது. மத்திய அரசு நிராகரிப்பை கண்டித்து திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் நேற்று தஞ்சாவூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தின. இந்நிலையில் திருவாரூர் ரயில் நிலையம் முன்பாக இன்று நடைபெற்று வரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். நெல் ஈரப்பத அளவை அதிகரிக்காமல் நிவாரணமும் அளிக்காமல் டெல்டா விவசாயிகளை வஞ்சிக்கும் மத்திய பாஜக அரசை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இந்நிலையில் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தமது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், டெல்டா விவசாயிகளின் கண்ணீர் துடைக்க துணை நிற்காமல் நீலி கண்ணீர் வடித்த பச்சை துரோகிகள் எங்கே? நீர்நிலைகள் நிறைந்து உழவர்கள் கடும் எச்சரிப்பை செலுத்தி நெடுவயல் நிறைய கண்டபோது கொள்முதல் நிலையங்களை அதிகரித்து நாம் காத்திருந்தோம். ஆனால் அதிகப்படியான மழை பொழிவால் நெல்மணிகள் ஈரமாக்கின. உடனே சாகுபடி காலத்திற்கு முன்னதாகவே ஏன் அறுவடை செய்யவில்லை என்றெல்லாம் அதிமேதாவித்தன அரசியல் செய்தார். பச்சை துண்டு போட்டு பச்சை துரோகம் செய்தவரான எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி நெல்லின் ஈரப்பதத்தை 22 விழுக்காடாக உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தும் பிரதமர் நரேந்திர Modi க்கு நான் கடிதம் எழுதினேன். அந்த கோரிக்கையை மத்திய அரசு நிராகரித்துள்ளது. இதோ கழனியில் பாடுபட்ட உழவர்கள் களத்தில் போராடி கொண்டிருக்கிறார்கள். போராடும் எங்களுக்கு துணை நிற்க யாரிடம் அனுமதி பெற வேண்டும் என பழனிசாமி அவர்கள் காத்திருக்கிறார். கூட்டணி அமைத்தால் அதனால் தமிழ்நாட்டுக்கு நன்மைகளை பெற்றுத்தர வேண்டும். சுயமரியாதையும் உரிமைகளையும் அடகு வைக்க மட்டும்தான் கூட்டணி என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரா? 3 வேளாண் சட்டங்களை மண்டி போட்டு ஆதரித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருமுறையாவது தலையை சற்று நிமிர்த்தி நமது உழவர்களின் கோரிக்கைகளை கேட்க சொல்லியாவது சொல்வாரா? உழவர்கள் நலன் காக்க தமிழ்நாடு ஒற்றுமையாக குரல் கொடுக்க வேண்டும் என்பதால் தான் இத்தனையும் கேட்கிறேன். ரத்தத்தை வியர்வையாக சிந்தி உழவர்கள் உழைத்த உழைப்பு வீணாக கூடாது என தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.